தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
இருக்கிறது வந்து சுப்பிரமணியர் சன்னதி, அதாவது முருகர் சன்னதி. இதில் உள்ள முருகர் எப்படி இருக்கார் அப்படின்னா, உள்ளே வந்து அவருடைய அவருக்கு வந்து வாகனம் வந்து யானை வந்து வாகனமாக வச்சுருக்காங்க. அது ஒரு விசேஷம் இதில். அப்புறம் அப்படியே வந்தோன்னா விநாயகர் இருக்கார். விநாயகர் வந்து இடதுபுறம் இருக்கார். அதில் வந்து விநாயகர் எப்படி இருக்கார், அவருடைய பேர் என்ன அப்படின்னா ஸ்ரீ நர்த்தன விநாயகர். அதில் உள்ளே போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் எப்படி இருக்காருன்னா, நர்த்தனம் அப்படின்னா நடனம் ஆடுற மாதிரி, டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கார் அவர். எந்த கோயில்லையும் வந்து என்ட்ரன்ஸ் சன்னதியில் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி வச்சுருக்க நான் பார்த்ததில்ல. இங்கே உள்ளே எப்படி எப்படின்னா அவர் சந்தோஷமாக நடனம் ஆடுற மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா, ரெண்டு பேரும் வந்து சன்னதிகள் மாறி இருக்கு. எல்லா கோயில்லையும் வந்து முருகர் வந்து இடதுபுறம் இருப்பார், விநாயகர் வந்து வலதுபுறம் இருப்பார். ஆனால் இங்கே எப்படி இருக்காங்க அப்படின்னா, முருகர் வந்து வலதுபுறமும் விநாயகர் வந்து இடதுபுறமும் இருக்காங்க. உள்ள என்ட்ரன்ஸில் போனோன்னா என்ட்ரன்ஸில் என்ட்ரன்ஸு நுழைவு வாயிலில் ராஜகோபுரத்துக்கு முன்னாடி ரெண்டு சைடுமே ரெண்டு பேரும் இடம் மாறி இருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனோம் அப்படின்னா உள்ளே போனோன்னா உள்ளேயும் நிறையா முருகர் விநாயகர் சன்னதிகள் நிறையா இருக்குது. அதில் போகிறோம், இதில் இருக்கிற மாதிரி இல்லை, உள்ளே எல்லாமே மாறி தான் இருக்குது. எல்லா கோயில்லையும் இருக்கிற மாதிரி விநாயகர் வந்து வலதுபுறமும் முருகர் வந்து இடதுபுறமும் அப்படி தான் எல்லா கோயிலையும் இருக்கிற மாதிரி மாற்றி வச்சுருக்காங்க. இந்த முன்னாடி உள்ள இது மட்டும் இப்படி மாறி இருக்குது. அதுக்கும் ஒரு கதை இருக்குது. அது சொல்ல முடிஞ்சதுன்னா சொல்கிறேன் கண்டிப்பாக. அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா உள்ளே வந்து ஒரு ஒரு பெரிய மண்டபம் ஒன்று இருக்குது, நிகழ்ச்சி மண்டபம் ஒன்று இருக்குது. அதிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் இருக்கார். விநாயகர் எப்படி இருக்கார் அப்படின்னா, இந்த பாருங்கள், எல்லா கோயில்லையும் வந்து ஆலமரம் கீழே விநாயகர் இருப்பார்ல, ஆலமரம் தானே, ஆலமரம் அரச மரம், அரச மரத்துக்கு கீழே விநாயகர் இருப்பார். அது மாதிரி விநாயகர் இருக்கார். அப்புறம் உள்ளே வந்தோம் அப்படின்னா மங்களநாத சுவாமி திருக்கோவில் திருக்கோசமங்கைன்னு போர்டு இருக்குது. அதை தாண்டி உள்ளே வந்தோம் அப்படின்னா உள்ளே வந்து கோயிலுடைய திருத்தல வரலாறு அதை வந்து பெருசாக போர்டு அடிச்சிருக்காங்க. போர்டு அடித்து அந்த கோயிலுடைய வரலாறு எல்லாமே அதில் இருக்குது. அதை நம்ம கொஞ்ச நேரம் நின்று நிறுத்தி நிதானமாக வாசித்து பார்த்தோம் அப்படின்னா அதில் எல்லாமே போட்டிருக்காங்க. அப்புறம் உள்ளே வந்தோம் அப்படின்னா உள்ளே வந்து தீபங்கள் கொளுத்துறதுக்காக ஒரு பெரிய ஆர்ச் ஒன்று இருக்குது. அப்புறம் வலதுபுறம் மண்டபம் இருக்குது, இடதுபுறமும் மண்டபம் போகுது, கல் மண்டபம் போகுது. அப்புறம் வந்து இதில் ஒரு பெரிய சிலை ஒன்று இருக்குது, துவாரபாலகர் மாதிரி இருக்குது. ஆனால் துவாரபாலகரா என்னன்னு எனக்கு தெரில, அதில் எந்த போ பேரும் போடலை. அப்புறம் அவங்களுக்கு அடுத்தால பார்த்தோன்னா பலிபீடம், பலிபீடத்துக்கு அடுத்தால கொடிமரம், கொடிமரம் வச்சுருக்காங்க. கொடிமரத்துக்கு அடுத்தால பார்த்தோம் அப்படின்னா வந்து நந்தியம்பெருமான் இருக்கார், நந்தீஸ்வரர் இருக்கார். நந்தீஸ்வரருக்கு அந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா அதில் அந்த பாருங்கள் விநாயகர் இருக்கார் பாருங்கள். விநாயகர் எப்படி இருக்காருன்னா இடதுபுறம் மாறிட்டாரா, உள்ளே மாறி இருக்கார். அப்புறம் இங்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் இருக்கார். விநாயகரும் வலதுபுறம் மாறிட்டார். எல்லா கோயிலும் இருக்கிற மாதிரி ரெண்டு பேருமே மாறிட்டாங்க. அப்புறம் தீபம் கொளுத்துறதுக்காக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் உட்கார்றதுக்காக மண்டபம். அந்த சைடு வலதுபுறம் இடதுபுறம் கல் மண்டபங்கள் வந்துச்சுல, அது சன்னதி வந்து இங்கே வந்து சேருது. அப்புறம் அப்படியே நேராக வந்தோம் அப்படின்னா ரெண்டு யாழி வாசலில் இருக்குது. அதில் ஒரு யாழியில் வந்து உள்ளே வந்து அந்த உருளை வந்து உருள்ற மாதிரி வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த உருளையே உடச்சி எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம் கோயிலில் கேட்டதுக்கு. அந்த உருளையே உடச்சி எடுத்துகிட்டு போய் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. இன்னொரு யாழிக்குள்ளே உள்ள உருளை இருக்குது. ஆனால் அந்த உருள் அந்த உருளை வந்து உருளாது. இந்த பாருங்கள், அது உருள்ற மாதிரி கொடுக்கல. ஆனால் அந்த யாழிக்கு வந்து உருள்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஆனால் வாயை ரெண்டு சைடும் உடச்சி அந்த குண்டையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க நம்ம ஆளுக்கு. இப்படி தான் வரலாற்றெல்லாம் அது சோழியை முடிச்சிடுறாங்க. என்னத்தை சொல்லன்னு தெரில. கொஞ்சம் கோயிலோட நிர்வாகமும் எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்து கவனித்து இருந்தாங்கன்னா வரலாற்றை காப்பாற்றலாம். அப்புறம் நேராக வந்தோம் அப்படின்னா என்ன இருக்குது, இதுலேயும் கல் மண்டப தூண்கள் இருக்குது. வலதுபுறம் இடதுபுறமும் கல் மண்டப தூண்கள் போகுது, அதுவும் நீளமாக போகுது. அப்புறம் விநாயகர் இருக்கார். மூஞ்சூர் வாகனத்தில் விநாயகர் உட்காந்துருக்காரு. அவர் வலதுபுறத்தில், இங்கேயும் பாருங்கள் வலதுபுறத்தில் தான் இருக்கார். அங்கே என்ட்ரன்ஸில் மட்டும் இடதுபுறத்தில் இருந்தார். அப்புறம் விஜய ரகுநாத சேதுபதி இவர் இவர் தான் மன்னர், ராமநாதபுரத்து மன்னர் விஜய ரகுநாத சேதுபதி. அவருடைய சிலை இருக்குது. அப்புறம் வந்து அங்கிட்டு வந்தோம் அப்படின்னா யார் இருக்கா? முருகர் இருக்கார். அவர் எப்படி இருக்கார் அப்படின்னா ஆறு முகத்தோடு இருக்கார். முருகன்னாலே ஆறு முகம் தானே, ஆறு முகத்தோடு வடிவமைச்சிருக்காங்க. மயில் வாகனத்தில் ஏறி ஜம்முன்னு உட்காந்துருக்காரு. அப்புறம் கோயிலில் நிறையா வேலை நடக்குது. அதனால் எல்லா இடத்துலையும் உள்ளே பார்க்க முடியாமல் அடைச்சி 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 போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் நேராக வந்தோன்னா அதில் மன்னர்கள் மன்னர்களுடைய சிலைகள்லாம் அப்படியே அதிகமாக வச்சுருக்காங்க. அவங்க மன்னர்கள் எல்லாருமே சிவனை பார்த்து வணங்குற மாதிரி வச்சுருக்காங்க. அதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த மன்னர் சிலையை பார்த்தோம் அப்படின்னா நல்லா அழகாக தத்ரூபமாக வடிவமைச்சிருக்காங்க. அந்த வாளை பாருங்கள், வாள் வந்து வாளுடைய உறை இங்கிட்டு குத்தி அங்கிட்டு வர்ற மாதிரி அழகாக அது நின்று நேரில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நேச்சுரலாக அழகாக வடிவமைச்சிருக்காங்க. அப்புறம் சிவன் சன்னதி, சிவன் சன்னதியை காட்டக்கூடாது, அனுமதி இல்லை அப்படின்றதுனால அதை காட்ட முடியாது. அப்புறம் அப்படியே நேராக வந்து வலதுபுறம் வழியாக வந்தோம் அப்படின்னா கல் மண்டப தூண் நிறையா இருக்குது. அதில் போனோம் அப்படின்னா வலதுபுறத்தில் தான், அதுலேயும் வலதுபுறத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் சிலை வச்சுருக்காங்க. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அவர்களுடைய சிலை வை சிலை வச்சுருக்காங்க. சிலைக்கு மேலே வந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய பெயர், அப்புறம் வந்து அவங்களுடைய நட்சத்திரம், அது அவ்வளவும் மேலே அவ்வளோத்தையும் எழுதி வச்சுருக்காங்க. அதை பாருங்கள். அவங்களுக்கு நம்ம விளக்கு பொருத்தணும் அப்படின்னா விளக்கு பொருத்துற மாதிரி கீழே அமைப்பு இருக்குது. அப்படியே நேராக வந்தோம், அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் அப்படியே பார்த்துட்டே கடைசியாக வந்தோம் அப்படின்னா கடைசியாக இந்த கோயிலில் இன்னொன்றும் இருக்குது. அது என்ன அப்படின்னா அந்த சிவப்பு கலர் சேலை உடுத்திருக்குல்ல, அதில் யார் இருக்கா அப்படின்னா சப்த கன்னிமார்கள், ஏழு கன்னிமார்கள் இருக்காங்க. அது அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கு அடுத்து நான் கோயிலில் எந்த கோயிலையும் பார்த்ததில்ல. இந்த கோயிலில் சப்த கன்னிமார்களையும் வச்சுருக்காங்க, ஏழு கன்னிமார்கள். அதுக்கப்புறம் பிள்ளையார் வச்சுருக்காங்க. அப்புறம் நேராக வந்தோம் அப்படின்னா கோயிலில் நிறையா வேலை நடக்குது. அதனால் நிறைய இடத்த காட்ட விடாமல் அடைச்சி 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 வச்சுருக்கிறதுனால நிறையா இடத்த காட்ட முடியல. அப்புறம் நேராக வந்தோன்னா இதுலேயும் பிள்ளையார் இருக்காருங்க. இந்த கோயிலில் பார்த்தாலும் முக்குக்கு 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 எங்கே பார்த்தாலும் பிள்ளையாரும் முருகரும் நிறையா இருக்காங்க.
அப்புறம் நேராக வந்தோன்னா இதில் ஒரு புடைப்பு சிற்பமும் ஒன்று இருக்குது. அந்த யாழி, அந்த மிருகம் வந்து யானையை அடித்து கொல்ற மாதிரி, அதனால அழகாக இருந்துச்சு. அதனால தான் அதை காட்டுறேன். அப்புறம் வந்து மயில், மயில் வந்து பாம்பை பிடிச்சிருக்கிற மாதிரி, மேலே யாளிகள். அந்த இதெல்லாம் நான் இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தோம், நின்று நிதானமாக நிறுத்தி பார்த்தோம் அப்படின்னா நிறையா இது பார்க்குற மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது. அப்புறம் லிங்கங்கள் இருக்குது. லிங்கங்கள் லிங்கம் வந்து அஞ்சு லிங்கமா ஏழு லிங்கமா ஏழு லிங்கம் அஞ்சு லிங்கம்னு நினைக்கிறேன். இந்த வாயுலிங்கம் வர்ணலிங்கம் அப்படி சொல்லுவாங்கள்ல, அப்படி எல்லா லிங்கமும் வச்சுருக்காங்க. அதோடைய அவங்களுடைய துணைவிமார்களும் வச்சுருக்காங்க. அப்புறம் எந்த கோயில்லையும் நான் இந்த சன்னதி பார்த்ததில்ல. என்னது அப்படின்னா லிங்கோத்பவர். லிங்கோத்பவர் அப்படின்னா லிங்க உருவம் உடச்சி உள்ளேருந்து சிவன் வர்ற மாதிரி வச்சுருப்பாங்க. இது கொஞ்சம் விசேஷமான இதுதான். இது இங்கே இங்கே வச்சுருக்காங்க. இதுக்கும் ஒரு பெரிய கதையே இருக்குது, ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அதுவும் சொல்கிறேன், பின்னாடி சொல்கிறேன். அப்புறம் வந்தால் இங்கேயும் பாருங்கள், உட்காந்துருக்கார் வடிவேலர் உட்காந்துருக்காரு முருகர் தன் ரெண்டு துணைவிமாரோடு உட்காந்துருக்காரு. அப்புறம் இடதுபுறம் கல் மண்டப தூண் அப்படியே நேராக ஆரம்பிக்குது. அது வழியாக அப்படியே நேராக வந்தோம் அப்படின்னா கோயிலுக்கு வெளியே வந்துடுறது. வெளியே வந்து இதில் ஒரு சன்னதி இருக்குது. இது என்ன சன்னதி அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, இதுதாங்க அந்த கோயிலுடைய முக்கியமான இதில் இதுவும் ஒன்று. அது என்ன அப்படின்னா நடராஜர், அஞ்சரை அடி மரகத நடராஜர் இருக்கிற சன்னதி இது. இது உள்ளேயும் ஃபோன் அலௌடு கிடையாது, வீடியோ எடுக்க அலௌடு கிடையாது அப்படின்றதுனால உள்ளே பார்க்க முடியல. ஆனால் நேரில் வந்தீங்கன்னா உள்ளே பார்க்குற மாதிரி இருக்குது. அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த மூவாயிரம் ஆண்டு பழமையான இலந்தை மரம் இதுதாங்க. தலவிருட்சம் மூவாயிரம் வருஷமாக இருக்குது இந்த தலவிருட்சம். அதுக்கு கீழே தான் ஒரு பெரிய கோயில் இருக்குது. அந்த கோயிலில் தான் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரிஷிகளுக்கும் முக்தி அளித்த கோவில் அது. இது இதுதான் சகஸ்ரலிங்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு உடைய அர்த்தம் அப்படின்னா தொண்ணூற்றி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரிஷிகளையும் ஆட்கொள்ளப்பட்ட சகஸ்ர லிங்கம் அது. அப்புறம் என்ன, இது என்னதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மணிக்கூண்டு. பெரும்பாலும் கிறிஸ்டியன் கோயிலில் தான் மணிக்கூண்டு நான் பார்த்துருக்கேன். இந்த கோயிலில் மணிக்கூண்டு தனியாக மணிக்குன்னு தனியாக கூண்டு வச்சு அதில் மணிக்கூண் மணி வச்சு அடிக்காங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆனால் சவுண்டு செம்மையாக இருந்துச்சு அடிக்க சொல்ல. ம் மணி அடிக்க சொல்ல தான் இருந்துச்சு இது மணிக்கூண்டு இங்கே இருக்குது அப்படின்ட்டு. திரும்பியும் பார்த்துக்கோங்க, மூவாயிரம் ஆண்டு பழமையான தலவிருட்சமான இலந்தை மரமும் சகஸ்ரலிங்கம் இருக்கக்கூடிய கோயிலும். அப்புறம் பார்த்தோன்னா யார்? மாணிக்க வாசகர். இந்த கோயிலில் என்னென்னா மாணிக்க வாசகர் தனி சன்னதியில் இருப்பார். அதுவும் மாணிக்க வாசகர் வந்து நம்ம நார்மலாக பார்க்க சொல்ல எப்படி இருப்பார், இந்த கோயிலில் மட்டும் ஜடாமுடியோட மாணிக்க வாசகர் தனி சன்னதியில் இருப்பார். கரெக்டாக கோயிலுக்கு பின்னாடி இங்கேருந்து பார்த்தோன்னா அழகாக இருக்குங்க அந்த கோயிலுடைய கோபுரம் எல்லாம். இதோட முடிஞ்சிச்சு. அம்மன் சன்னதியெல்லாம் காட்ட முடியல, ஏன்னா அதில் நிறைய வேலை நடக்கிறதுனால உள்ளே போய் காட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு.